அனைவருக்கும் வணக்கம். தமிழ்குடி யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய பதினேழாவது நாள். திருப்பாவினுடைய பதினாறாவது பாடலில் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் வாயிற் காவலன் கிட்ட நந்தகோபாலனுடைய மாளிகை கதவை திறந்து விடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போது வாயிற்காவலன் கதவை திறந்து விட்டுட்டாரு. இவங்க எல்லாரும் உள்ளே போய் நந்தகோபாலன், யசோதாய், கண்ணன், பலராமன்னு எல்லாரையும் துயில் எழுப்புறாங்க. உடுத்த உடை, உண்ண உணவு, குடிக்க தண்ணி என ஒரு மனிதனுக்குரிய அடிப்படை தேவைகளை தேவையானவர்களுக்கு அவங்க போதும்னு சொல்கிற அளவுக்கு தானம் செய்கிற எங்கள் தலைவனான நந்தகோபாலா எழுந்துறீங்க. கொடி போன்ற இடையை உள்ள பெண்களுக்கெல்லாம் தலைவியே, ஆயர் குலத்தில் எத்தனை பெண்கள் இருந்தாலும் கண்ணனுக்கு தாயாக இருக்கின்ற பேறு பெற்றவளே, எங்கள் குலவிளக்கான யசோதை பிராட்டியே, பொழுது விடிஞ்சிருச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எழுந்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தை ஒரு காலாலையும் அண்டவெளியையே இன்னொரு காலாலையும் அளந்த எங்கள் இறைவனான கண்ணனே உறங்காம எழுந்துறீங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. திருப்பாவினுடைய மூன்றாவது பாடல்லையே கண்ணனை ஓங்கி உலகளந்த உத்தமன்னும் கண்ணன் எடுத்த அவதார வாமன அவதாரத்தை உத்தம அவதாரம்னு சொன்னாங்க. இந்த பாடல்லையும் கண்ணனை ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையான பொன்னாலான கழல்களை அணிந்து கொண்டிருக்கின்ற செல்வ திருமகனாகிய பலதேவா, நீயும் உன் தம்பியும் தூக்கத்திலிருந்து எழுந்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் கால்களில் அணிந்து கொண்டிருக்கின்ற அணிகலனை கழல்னும், பெண்கள் கால்களில் அணிந்து கொண்டிருக்கின்ற அணிகலனை சிலம்புன்னு சொல்லுவாங்க. இந்த வகையில் பலதேவன் அணிந்து கொண்டிருக்கின்ற அணிகலனை கழல், அதாவது செம்மையான பொன்னாலான வீரக்கழல் அப்படின்னு சொல்றாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனாருக்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இங்கே க உறங்கிட்டு இருக்கவங்களையெல்லாம் எழுப்புறாங்க அப்படின்னா கடவுள் உண்மையாகவே தூங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம் இல்லை. அவர் அவருடைய அகக்கண்ணால் நம்ம எல்லாரும் நம்ம கடமைகளை சரியாக செய்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கார். நாமும் நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்து இறைவனின் அருளை பெறுவோம் என அன்போடு கேட்டுக்கொண்டு எப்போதும் தமிழ்கூடு சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.